ஓகே, கத்தரிக்காய் வந்து கட் பண்ணியாச்சு. நாங்கள் வந்து இதை ஒரு டிஷ்ஷில் போடுவோம். நல்ல கத்தரிக்காயெல்லாம் பொரிஞ்சது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது கறி. கருவாடு கறி வந்து எப்போவுமே நல்ல டேஸ்ட்டு தானே. எல்லா கறியையும் விட கருவாடு கறியும் வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டு தானேன்னு சொன்னால் புட்டுக்கு வந்து இன்னும் வந்த மாதிரி இருக்கும், நல்லாவே இருக்கும். மெஸ்ஸி வந்து இப்போ குழப்படி குறைவுன்னு சொல்ல வேணாம் மாமி, ஏன்னு சொல்லுங்க பாப்போம்.
ம். ம்.
மெஸ்ஸிக்கு வந்து அந்த பர்த்டே கிஃப்ட்டு சைக்கிளும் பஸ்ஸோடுமே வந்து பொழுது இப்போ கொஞ்சம் போகுது,
அது என்ன இப்போ நித்திரையாக கிடக்கிறபடியாக தான் நாள் சத்தமே இல்லை. இல்லாட்டி இப்போ விடுவானா?
ஒன்றுமே செய்ய விடாதால்.
ஆ.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் வீணா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு அமைதியாக இருக்குன்னு யோசிப்பீங்க. வீட்டை வந்து ஒருத்தருமே இல்லை, நானும் மாமியும் மெஸ்ஸியும் தான் நிற்கிறோம். மெஸ்ஸியை வந்து நித்திரி ஆக்கியாச்சு, அதால தான் வந்து இவ்வளவு அமைதியாக இருக்குது. மற்றவங்க எல்லாம் வெளியே அலுவலாக போயிட்டாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வளமையாக வந்து ஹெவியாக தான் சமைச்சு சாப்பிட்றது காட்டியிருப்போம், இறால் மீன் இறைச்சி என்று சொல்லி. இன்றைக்கு வந்து சிம்பிளாக தான் சமைக்க போகிறோம். என்னன்னு சொன்னால் நெடுக அப்படி சாப்பிட்டா போர் அடிக்கும் தானே, என்ன மாமி?
போர் அடிக்காது. இன்றைக்கு இதுதான் வாங்க முடிஞ்சுது. அப்போ
இதுதான் வந்துட்டு
அதை சொன்ன மாதிரி அதான் நெடுக இறைச்சி அதெல்லாம் நான் சாப்பிடல.
எனக்கு உண்மையாவே போர் அடிச்சுட்டு அப்படி சாப்பிட இப்படியும் வந்து சாப்பிடணும்.
அதான்
ஓகே, இன்றைக்கு இப்படி சிம்பிளாக தான் வந்து இன்றைக்கு சமைச்சு சாப்பிட போகிறோம். நாங்களும் வீடியோக்கு ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்க பார்த்தீங்கன்னா சும்மா மழை இருக்கா தூவானம் காட்டி போட்டு டப்பான்னு நின்றுட்டுது, மழை வரையில. ஓகே, இப்போ வந்து சாடையா வந்து தூரி கொண்டு இருக்குது.
நல்லா தூறுது, தூறல் தூறல். ம்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து என்னெல்லாம் சமைக்க போகிறோம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, என்ன சமைக்க போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவாடு எடுத்து வச்சிருக்கிறோம். இது வந்து சூட கருவாடு, மாமியெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, பூண்டு, ரொம்ப கருவேப்பமில்லை. அடுத்தது வந்து கத்தரிக்காய் எடுத்து வச்சுக்கோ, நல்ல பெரிய பெரிய கத்தரிக்காயாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா. இன்னைக்கு வந்து இதுதான் வந்து சமைக்க போகிறோம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காயும் கருவாடும் போட்டு ஒரு நல்ல ஒரு குழம்பும், அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவாவில் வரையும் தான் இன்றைக்கு சமைக்க போகிறோம். நான் இப்போ வந்து மாமி தான் செய்ய போகிறாங்க. நான் வந்து மரக்கறியை கட் பண்ணி கொடுப்போம், ஹெல்ப் பண்ணி கொடுப்போம்.
வாங்க கட் பண்ணுவோம் மரக்கறியை.
ஓ, கத்தரிக்காய் வந்து பொரிச்செடுத்து தான் காய்ச்ச போகிறோம். கருவாடையும் பொரிச்செடுத்து கத்தரிக்காயும் பொரிச்செடுத்து தான் காய்ச்ச போகிறோம். சும்மா சும்மா காய்ச்சல பொரிச்செடுத்து.
சும்மா காய்ச்சினா அவ்வளோ டேஸ்ட் இருக்காது.
ம்
நான் வந்து சமைக்க சொல்லுவோம், மாமி வந்து வேலைக்கே சொல்லிட்டாங்க. ஓகே, பொரிச்சு தான் வந்து கருவாட்டு கறி வைக்க போகிறோம். என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி சமைக்கிட்டு பார்ப்போம். இப்போ வந்து கத்தரிக்காயை முதல் வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து கத்தரிக்காயை கட் பண்ணுவோம். எனக்கு இப்போ ஒரு கத்தரிக்காய் கட் பண்ண ஆசையாக இருக்கேன்டா. கூட கட்டிங் போட்டுண்டா ஆசையில் வந்து ஈஸியாக இருக்குது கட் பண்ணுறது. அப்போ அதில் தான் வந்து கத்தரிக்காய் கட் பண்ண நல்ல ஆசையாக இருக்குது. கத்தரிக்காய் பொரிக்கிறதுக்கு தானே இப்படி கட் பண்ணுவோம் நேர்போக்கில். மெஸ்ஸி வந்து இப்போ குழப்படி குறைவுன்னு சொல்ல வேணாம் மாமி, என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
ம் ம்
மெஸ்ஸிக்கு வந்து அந்த பர்த்டே கிஃப்ட்டு சைக்கிளும் பஸ்ஸோடுமே வந்து பொழுது இப்போ கொஞ்சம் போகுது.
அது என்ன இப்போ நித்திரையாக கிடக்கிறபடியாக தான் நாள் சத்தமே இல்லை. இல்லாட்டி இப்போ விடுவானா?
ஒன்றுமே செய்ய விடாதால் அவரை நித்திரையாகித்தான் சமையல் அலுவலுக்கே இறங்கியிருக்கிறான்.
ஆ.
இந்த கத்தி நல்லா சப்போர்ட் பண்ணுது.
நாங்கள் வந்து ஒரு இந்த கத்திரிக்காய் வெட்டி எல்லா கத்திரிக்காய் வெட்டி போட்டு காட்டுவோம். என்ன மற்ற கத்திரிக்காயிலைங்க வெட்டி போட்டு காட்டுவோம்.
ஓகே, கத்தரிக்காய் வந்து கட் பண்ணியாச்சு. நாங்கள் வந்து இதை ஒரு டிஷ்ஷில் போடுவோம்.
ம். அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறீங்க?
அடுத்த கட்டம் வந்து தக்காளியை கட் பண்ணுவோம்.
ம்.
என்னடா கருவாட்டு கறியண்டி சொல்லி போட்டு நிறைய கத்தரிக்காய் போடுறோடு பார்ப்பீங்க. கத்தரிக்காய் வந்து நிறைய போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
கருவாடு வந்து அந்த வாசத்துக்காகத்தான் போடுறோம்.
வாசத்துக்காக போடுறது.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் karuvaadu.
கத்தரிக்காய் வந்து
சூடாக கருவாடும் கத்தரிக்காயும் குழம்பு வச்சு சாப்பிட்டா புட்டுக்கும் தான் சோறுக்கும்.
புட்டுக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும். இன்னும் வேணாம் மாமி?
குத்தரிசி சோறு தானே சமைக்கிறோம்.
சோறுக்கும் நல்லா இருக்கும்.
ம், நல்லா இருக்கும். முன் கூடுதலாக காலமெல்லாம் சில பேர் வைக்கிறவ கத்தரிக்காயும் கருவாடும் போட்டு புட்டுமா வச்சு சமைக்கிறவ, மதியத்துலேயும் சமைக்கிறவ தான். எப்போ விருப்பமோ எப்போ என்ன கிடைக்குதோ அதுபடி சமைச்சு சாப்பிட வேண்டியதுதான். சமைச்சு நாங்கள்
பசிக்கு சாப்பிட தானே வேணும். தக்காளி முடிஞ்சது.
ஓ, வெங்காயத்தை வெட்டுங்க.
அடுத்தது வந்து வெங்காயம். வெங்காயம் கறிக்கு வெட்டும்.
வெட்டுங்க வெட்டுங்க, அப்படித்தான் வெட்டுங்க. சம்பல் இல்லை தானே இன்றைக்கு, சம்பல் தானே சின்ன சின்னதாக வெட்ட வேணும்.
ஓ
கறிக்கு வதக்கிறதுக்கு தான். இந்த கோவாக்கும் வதக்கி தானே வைக்கணும். கோவா வரதானே சொன்னீங்க.
ஓ கோவா வர நல்லா இருக்கும்.
ம் ம் சரி, நாங்கள் எல்லாம் வெட்டி போட்டு இந்த பச்சை மிளகா கோவாக்குன்னு சொன்னீங்களே, பச்சை மிளகா எடுத்து வச்சுக்கிறோம் கோவாக்கு.
ஓ
உள்ளியெல்லாம் சொல்லிட்டீங்க தானே.
ஓ
ம், பச்சை மிளகா கோவாக்கு அது எல்லாத்தையும் வெட்டுவோம். வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாத்தையும் வெட்டிட்டு நாங்கள் மீதியை பகுதியை காட்டுவோமே.
ஓ வெங்காயம் வந்து கட் பண்ணியாச்சு.
ம்
அடுத்தது வந்து பச்சை மிளகாய் வந்து கோவாக்கு தானே. அப்போ நாங்கள் வந்து இப்படி 3 சைஸாக கட் பண்ணுவோம். நல்லா உரைப்பாக இருக்க போதும் இந்த கோவா.
ம்
ஓகே, அடுத்தது வந்து உள்ளியையும் கட் பண்ணுவோம்.
உள்ளி ஏன் எரியுதே உரைக்கிற மாதிரி ஊன்றீங்க.
மிளகாய் இந்த காரம் வந்து தொண்டை கடிக்குது.
பச்சை மிளகாயா? ம், நல்ல கார மிளகாய். எனக்கு தான் அந்த பிறக்கிறது.
நாங்கள் வந்து இதெல்லாம் இப்போ கட் பண்ணிட்டோம். கறி வைக்கிறத பார்ப்போம். கறி வைக்க எப்படியெல்லாம் சொல்லி வைக்க போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா நடுக மாமியா மாமியா கறி வைக்க விட்றாங்களேன்னு. எனக்கு வந்து எல்லாம் செய்ய தெரியும். என்னன்னு சொன்னால் எங்கட வீட்டை ஒரு மாதிரி சமைப்பாங்க, மாமி வீட்டை. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் தங்கட தங்கட வீட்டில் தான் சமைக்கணுன்ற ஒரு ஆசை இருக்குதானே, என்ன மாமி? அப்போ அதுக்காக வந்து மாமி வந்து நான் ஹெல்ப் பண்ணி கொடுக்குறேன். எல்லாமே வந்து மாமி வடிவா செய்வாங்க. ஏன்னா மாமி நல்லா டேஸ்டாக சமைப்பாங்க தானே, என்ன?
ஓ
அப்போ வந்து இப்போ மாமி வந்து கறி வைக்க போகிறாங்க. வாங்க பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து கத்தரிக்காய் பொரிக்கிறதுக்கு வந்து சட்டி வச்சிருக்கிறோம். அடுப்பும் போட்டாச்சு.
ம்
சட்டி வந்து கொஞ்சம் காஞ்சி வரட்டுக்கு, தண்ணி நிற்கிது தானே.
ம் இப்போ வந்து சத்தம் கொண்டு கேட்க வரல. நான் தேத்தண்ணி குடிக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் காலமை ஓடி காலமை என்ன எல்லா வேலையெல்லாம் செய்து முடிச்சிட்டு இப்போ கொஞ்சம் தேத்தண்ணி குடிப்போம். மட்டும் தேத்தண்ணி
களைப்பா இருக்குதாக்கு மாமிக்கு வேலை செய்து களைப்பா இருக்குது. அப்போ வந்து பிளேண்டி குடிக்க போகிறாங்க.
தேத்தண்ணி வச்சிருக்கிறேன். பிளேண்டி குடிக்க போகிறோம். பிளேண்டி குடிக்கிறது
அதான் சத்தமாக இருக்குது. அடுத்து அங்கால அடுப்பில் வந்து தண்ணி கொதிச்சிட்டு இருக்குது.
பிளேண்டி குடிக்க
இங்கேயும் வந்து சட்டிக்கெல்லாம் ஆவி வருது, காஞ்சி கொண்டு வருது சட்டி.
நாங்கள் வந்து இப்போ என்ன தண்ணி நிற்கிதுண்ணே, அதான் அப்படி கொதிக்குது.
ஓ கொஞ்சம் தண்ணி நிற்குது. ஓகே, சட்டி வந்து காஞ்சிட்டுது. இப்போ வந்து எண்ணெயை சட்டியில் விடுவோம்.
நாங்கள் வந்து இப்போ கத்திரிக்காய் பொரிக்கத்தானே போகிறோம். கொஞ்சம் பொரிச்செடுக்கிறதுக்காக கொஞ்சம் விடுவோம் எண்ணெய்.
முதல் வந்து பொரிச்சு எடுப்போம் எல்லாம்.
ஏன்னா நாங்கள் வெட்டின கத்திரிக்காய் 3 தரம் போட்டு எடுக்க வேண்டி வரும். அதை நாங்கள் விட்டுட்டு இந்த மற்றதால் வதக்க வேறு சட்டியில் வச்சு வதக்குவோம். இந்த இவ்வளோ எண்ணெய்க்கு வதக்கல தானே கருவாடு அது எல்லாத்தையும்.
ஒரு நாளாக கொலஸ்ட்ரால் வந்துடும்.
ஓ இப்போ ஆனால் இப்படி பொரிச்சு எடுத்தா கத்திரிக்காயில் எண்ணெய் வராது. அதானே மெல்லிசா வட்டினாங்க.
ஓ
மெல்லிசா வட்டினபடியா எண்ணெய் அப்படி இழுத்து பிடிக்காது.
எண்ணெய் ஊறாது என்ன? ஓ
எண்ணெயை பிடிச்சி வச்சிருக்காது. அது மொத்தமாக வட்டி இதண்டா தான் அப்படி எண்ணெயை பிடிச்சி வச்சிருக்கோம் கத்திரிக்காய். அதான் மெல்லிசா வட்டி நாங்கள் இப்போ நாங்கள் எண்ணெய் நல்லா சூடாகட்டுக்கும். நாங்கள் அதுக்கிடையில பிளேண்டி ஊற்றி உங்களுக்கு வேணுமா?
எனக்கு வேணாம், நான் சாப்பிட்டேன் நானே.
ஆ சரி. எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் வந்து கத்திரிக்காயை போடுவோம்.
ஒன்று போட்டு பார்த்தேன், என்ன எண்ணெய் கொதிச்சிட்டாண்டு. எண்ணெய் நல்லா கொதிச்சிருக்கு.
நல்லா பொரிச்செடுக்கும். பிளேண்டி குடிக்கிறது எங்கே ஆட்டி கண்டிக்கிறோம்.
மாமி வந்து இந்த கேப்புக்கு வந்து பிளேண்டி ரெடி பண்ணிட்டாங்க.
பிளேண்டி அருமையான பிளேண்டி கொண்டு போட்டுட்டேன். பிளேண்டி குடிக்க போகிறோம். நல்லா இருக்கும். குடித்தா தானே எனக்கு வேலை செய்வேன்,
உஷார் வேறு.
உஷார் வரும். குடிச்சிட்டு நாங்கள் மீதியான வழியை பார்ப்போம். நல்லா கொதிக்குது. கொதிச்ச எண்ணெய்க்கு போட்டபடியாக இப்போ 2 டப்பாண்டு பொரிக்குது.
ஓ வேலைக்கா பொரிஞ்சு வந்துடும் என்ன.
இப்போ வந்து நாங்கள் இருக்கா கத்திரிக்காயை திருப்பி விடும்.
கத்தரிக்காய் திருப்பி விட்டால் தான் மற்றவளம் பொரியும்.
பொரியும். அதனால்
போட்டதை விட ஓரளவு வந்துட்டுது.
வந்துட்டு கத்திரிக்காய் பொரிஞ்சு வந்துட்டுது.
இந்த ஸ்டேஜில் எடுப்போம்.
எடுப்போமோ? நாங்கள் வந்து இப்போ மற்றதெல்லாம் பொரிச்சு போட்டு பொரிச்ச அப்புறம் எல்லாத்தையும் காட்டுவோம். அந்த கேப்புக்குள்ள நாங்கள் இங்கே கோவாவையும் வைப்போம். என்ன இங்கே கத்திரிக்காய் பொரிஞ்சு கொண்டு இருக்கேன்.
கத்தரிக்காய் பொரியிற டைமில் வந்து கோவாவும் வந்து மற்ற அடுப்பில் வந்து வறுக்க போகிறோம்.
ஓ நாங்கள்
அதையும் பார்ப்போம்.
ரெண்டா மெஸ்ஸி உழம்பிடுமே உடம்பிடுவாரல்லோ.
ஓ மெஸ்ஸி எலும்புற கேப்புக்குள்ளே வந்து சமையலை முடித்தா தான் நாங்கள் இருக்கலாம்.
ஓ அதுக்குள்ளெல்லாம் முடிக்கவும்
பிறகு மெஸ்ஸியோட மினக்கடணும்.
எழுந்து எடுக்கல. அது வீடியோ அடுத்தாச்சல் நாங்கள் போட்டு பொரிய தொட்டுக்கடையில் நாங்களும் இப்படி பொரியுது. ரெண்டாவதுக்கு நல்லா கொதிச்சிருக்கு.
எண்ணெய் சரியான சூடாக இருக்கு.
சூடாக இருக்குது.
கரைக்கு வந்து சட்டி வந்து காய விட்டுருக்கு. சட்டி காஞ்சதுமே வந்து எண்ணெயை விடுவோம்.
வளமையாக வறுக்கிற மாதிரி தான் நாங்கள் வறுக்க போகிறோம்.
அண்டைக்கு வந்து நாங்கள் ஒரு கோவா வர காட்டியிருந்து நாங்கள் சமைக்கும்போது
காட்டு நாங்கள் தானே. அப்போ நாங்கள் இனி வறுத்துட்டு எல்லாத்தையும் நம்ம காட்டுவோம். வறுத்தா அப்புறம் என்ன அப்போ இல்லை வறுத்து காட்ட போகிறீங்களா?
இல்லை வா பார்ப்போம்.
ம் சரியா.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி வந்து காஞ்சிட்டு இதுக்குள்ள வந்து எண்ணெயை விட்டு
வளமையாக வறுக்கிற மாதிரி தான். கடுகு வடிக்க போட போகிறோம். பெருஞ்சீரகம் கொஞ்சம் கொஞ்சம் போடுவோமே எனக்கு போட. ஆனால் கடுகு போட்டால் நல்லா கோவாக்க கடிபட நல்லா இருக்கும்.
ஓகே, கடுகும் பெருஞ்சீரகமும் போட்டாச்சுது.
நாங்கள் வெட்டி வச்ச பச்சை மிளகாயை போடுவோம். தள்ளி கொஞ்சம். ம் வெங்காயம் போடுவோம். கவனம் தான் கொஞ்சம். அதுக்கு ஒரு உள்ளி வந்து உள்ளி நல்லா நான் கோவாக்கு
சரி, உள்ளி நல்லா தானே. அந்த பச்சை மிளகா வாசம் நல்லா இருக்கு.
இது வந்து எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
பச்சை மிளகா வந்து உண்மையாவே வந்து அந்த பொரிச்சு சாப்பிட்டாலும் நல்ல டேஸ்டா இருக்கு.
உப்புல ஊற வச்சுட்டு பொரிக்கணும்.
உப்புல ஊற வச்சுட்டு பொரிக்க அந்த டேஸ்டே வேற லெவல்.
இது வந்து நல்லா வதங்க வேணும். என்னென்னு சொன்னால் தேங்காய் பூக்கு எடுத்துட்டு தானே வைக்க போகிறோம்.
நல்லா பொன்னிறமா வதங்கி வர வேணும்.
அந்த கேப்புக்கு நாங்கள் இதை பார்ப்போம், கத்திரிக்காய் பார்ப்போம். கத்திரிக்காய் அடுத்தாச்செல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இந்தா.
ரெண்டு அடுப்பு இருக்கிறபடியா ஈஸியாடா பண்ணி செய்திடலாம்.
இது கேஸில் இருந்தபடியாக நாங்கள் இதை அடுப்பண்டா. நான் அடுப்பில் தான் நான் சோறு காய்ச்சிருந்தேன். அதான் சோறு காய்ச்சுறதை காட்டாமல் இருக்கிறோம். அடுப்பில் காய்ச்சினா காட்டலாம், பிரச்சனை இல்லை. அதனால் அதில் காய்ச்சிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா பொன்னிறமா வந்துட்டு இதை வந்து மாமி கிள்ளி எடுக்க போறாங்க தேங்காய் பூக்க.
நல்லா தேங்காய் பூ இது வந்து கோவாவை போடுவோம்.
இதுக்கு வந்து இப்போ கோவாவை போடுவோம்.
அந்த தண்ணி இல்லாமல் வடிச்சு எடுத்து வச்சிருக்கணும். ஆனால் கோவாவில் ஒரு தண்ணி தன்மை இருக்குதான்.
ஓ,
இந்த தண்ணி தன்மை கரைக்கணும்.
இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போடுவோம்.
உப்பு போடுவோம்.
உப்பு போட்டுட்டு
வதங்கட்டுக்கும்.
வதங்கி வர
சரி, நாங்கள் வதங்கினா பிறகு எல்லாம் ஃபுல்லாக பொரிச்சு எடுத்துட்டோம்.
கத்தரிக்காய் எல்லாம் பொரித்து ஃபுல்லாக எடுத்தாச்சுது.
ஓ, இப்போ இதுக்கு வந்து
அடுத்தா வந்து கறி வைக்கிறதுக்காக சட்டி வச்சாச்சுது.
வெங்காயம் மிளகாய் தாளிச்சு அதான் இந்த டைமில் கோவாமெல்லாம் சரியாக வந்துட்டுது.
அந்த எண்ணெய் வந்து சூடாகவே இருக்குது.
நாங்கள் வந்து அவிஞ்சு வத்தி எல்லாம் வத்திட்டுது, எண்ணெயில் வதங்குது.
கோவாவுமே வந்து நல்லா வேகி வந்துட்டு
இப்போ நாங்கள் இதை தேங்காய் பூக்க மஞ்சளும் போட்டு வச்சுருக்கிறோம். தாளித்தது எல்லாத்தையும் கலந்து இதுக்குள்ள போட்டு விடுவோம். தேங்காய் பூவும் அந்த எண்ணெயில் வதங்கும். முடி விடுவோம். அப்படியே வதங்க நாங்கள் இறக்கி வைப்போம். இதை வந்து நாங்கள் இதுக்கு தாளிப்போம்.
கறி வைக்கிறதுக்கு வந்து தாளிப்பம். முதல்ல வந்து பெருஞ்சீரகம்,
பொரிச்சு வச்சாங்க. கடுகு,
கடுகு, கத்தரிக்காய் பொரிச்ச எண்ணெயாண்டால ஹீட்டாக இருக்கிறதால பொரிஞ்சு கொண்டு இருக்குது.
இது வந்து வெந்தயம் போடுவோம். இதுக்கு வெந்தயம் கத்திரிக்காய் கறி தானே, அப்போ கொஞ்சம் வாசமாக இருக்கும்.
ஓ,
வெந்தயம் போடுவோம். நேற்று அவ சதி சொன்ன மாதிரி ஒரே பிளானை மாறி மாறி மாமி செய்கிறான், சமைச்சு காட்டுறான். உள்ளியை முதல் போடுவோம் இந்த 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 கறிக்கு.
அடுத்த வெங்காயம்.
அடுத்து வாசம் உண்மையில வெந்தயம் வாசம் அடிக்குதல்ல.
உண்மையாக நல்ல வெந்தயம் வந்து நல்ல வாசம். வெண்ணைக்காய் போடும்போது நல்ல வாசமாக இருக்குது. முகமும் பழுதா போப்பது போல இருக்கு. என்ன எண்ணெய் பறக்குது.
அடுத்தது வந்து வெங்காயத்தை போடுவோம்.
பச்சை மிளகாயும் கொண்டு வந்துட்டு.
கோவா போட்டு பச்சை மிளகாய் வந்துட்டு போல. சரி, நாங்கள் எல்லாம் வதக்கி எல்லாத்தையும் போட்டு இது உள்ளி போட்டிருக்கிறோம், இந்த வெந்தயம் போட்டிருக்கிறோம், கடுகு போட்டிருக்கிறோம், பெருஞ்சீரகம் போட்டிருக்கிறோம், வெங்காயம் போட்டிருக்கிறோம். இதெல்லாம் வதங்கி வர கருவேப்பிலை, ரம்ப, தக்காளி பழம் எல்லாம் போட்டு வதக்கி போட்டு கத்திரிக்காய் போடக்க நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். நல்லது கோவாவும் இறக்க போகிறோம். என்ன சரி,
ஓ, நல்லா பொன்னிறமாக வந்து வெங்காயம் வாங்கிட்டு அதுக்கு கருவேப்பிலையும் ரம்பையிலையும் போடுவோம்.
எனக்கு வந்து இந்த ரொம்ப இந்த வாசம் விருப்பம். அது ரொம்ப வதக்கல வாசம் விருப்பம்.
ஓ, அது நல்ல வாசம் தானே.
இப்போ இதுக்கு தக்காளி பழத்தையும் போடுவேன்.
ஓ.
நாங்கள் வந்து கருவாடு வந்து வேறு சட்டியெல்லாம் பொரிச்சு காட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இதுக்க பொரிக்கையில் வேறு சட்டியில் பொரிச்சு எடுத்து காட்டு.
ம்.
பேஸ்ட் மாதிரி வந்துட்டுது. இப்போ நாங்கள் வந்து இதை எடுத்து வைப்போம். எடுத்து வச்சுட்டு அந்த கருவாடை பொரிக்கத்தானே வேணும். இந்த கருவாடை பொரிப்போம். இந்த கத்திரிக்காய்க்கு எடுத்து வைப்போம்.
ஆ.
சரி, அப்படி எடுத்துட்டு நாங்கள் கருவாடை பொரித்து போட்டு இருந்து குழம்ப வைப்போம்.
மாமி ஒரு டிஃப்ரெண்டாக வைக்கிறாங்க, பார்ப்போம் என்ன மாதிரி வந்து சொல்லி.
இப்போ வந்து நாங்கள் கருவாடை பொரிப்போம். கருவாடு கொஞ்சம் எண்ணெய் விட வேணும்.
கருவாட்டில் வந்து எப்பயுமே உப்புத்தன்மை இருக்கும். அப்போ வந்து உப்பு போட தேவையில்லை. கறிக்கு போடுற படியால் வந்து
இல்லை இல்லை, கொஞ்சம் போடணும். இது அவ்வளோ பெருசாக உப்பாக வராது கத்திரிக்காய்.
நெத்தலி கருவாடு வந்து சரியான உப்பாக இருக்கு.
ஓ,
நெத்தலி கருவாடில் உப்பு கூட.
இதுவும் உப்பாக தான் இருக்கும். அரவா கொஞ்சம்.
கறிக்கு போடுறது தானே.
ஓ, கொஞ்சம் போடணும்.
ஓ, கறிக்கு தான் உப்பு கொஞ்சமாக போடுறது. மற்றபடி இப்படி பொரித்து நார்மலாக பொரிச்சு எடுக்க சரி.
பொரிச்செடுக்க பொரிச்சு சாப்பிட்றேன்னு சொன்னால் போட தேவையில்லை.
ம்.
இது நான் பொரிக்கிறதுக்கு காரணம் இது என்னன்னு சொன்னால், அந்த கத்திரிக்காய் அதுகளுக்கு கரைஞ்சி போகும் கருவாடு.
ஓ, உடையாமல் இருக்கிறதுக்காக.
உடையாமல் இருக்கிறதுக்கு தான் பொரிச்செடுத்து போட்டு போட்டேன்.
நல்லா கருவாடு நல்லா வாசமாக இருக்குது.
கருவாடு பிரிஞ்சிட்டுது.
ஓகே, இப்போ வந்து நல்லா வந்து கருவாடு பொரிஞ்சிட்டு இதை எடுப்போம்.
பால் தூள் எல்லாம் போட்டு
தேங்காய் பால் விட்டாச்சு. அடுத்தது வந்து தூள். ஏன்னு சொன்னால் எல்லாமே வந்து எண்ணெயில் பொரிச்செடுத்தபடியாக தூளையும் இதையும் கொதிக்க எல்லாத்தையும் போட்டு கறியை ரெடி பண்ணிடலாம்.
இந்த கொதிக்க நாங்கள் போட சரி. நல்லா கொதிக்கட்டுங்க. உப்பு கொஞ்சம் போடுவோம். இந்த கருவாட்டுக்கு உப்பு இருக்கிறபடியாக கொஞ்சம் உப்பு போடுவோம்.
ஓகே, இதெல்லாம் வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டு கொதிக்க விடுவோம்.
கொதிக்க விடுவோம். நல்லா வந்து குழம்பு தூள் மணமெல்லாம் அப்படியே வத்தி வந்துட்டு நாங்கள் இதுக்குள்ளே வந்து இப்போ இந்த வதக்கி வச்சுருந்தது எல்லாத்தையும் போடுவோம்.
பொரிச்சது வதக்கினது எல்லாமே
பொரிச்சது வதக்கினது எல்லாமே போட தொம்முண்டு போட ரைட். நல்லா எண்ணெய் கறியாக வரப்போகுது. எண்ணெய் வந்து வர பால் தூள் இதெல்லாம் கணக்காக வருது இல்லோ. இப்போ நாங்கள் அடுப்பை இதில் விட்டுட்டு இந்த கருவாடு பொரிச்ச கருவாட்டை மேலே போட்டு வச்சு விடுவோம்.
இன்னொரு விஷயம், ஒரு ஆள் எழும்பி ஹாயா.
வாங்க மெஸ்ஸி ஐயா வாங்க. இங்கே காட்டும்.
இப்படியே வந்து நல்ல வடிவாக கறி நல்ல எண்ணெய் பிரண்டு வரப்போகுது. நல்ல பிரட்டல் கறியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். என்ன மாமி?
சில பேர் அந்த கருவாடை உடைச்சிட்டும் போடுறவங்க அந்த முள்ளை எடுத்துட்டு.
ம்.
இப்போ நாங்கள் மேலால் தானே ரெண்ட போகிறோம்.
ஓ ஓ சாப்பாடு தான்.
மூடி மூடி விடுவோம். அடுப்பையும் குறைச்சி விட்டுட்டு மூடி விட அப்படியே பிரண்டு வரும், பிரண்டு பிரண்டு வரும்.
மூடி விட பிரண்டு வந்துருங்க.
பார்ப்போமே.
ஓகே, ஒரு பாப்போம் மூடி கறி எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. நல்ல வடிவாக வந்து எண்ணெயெல்லாம் பிரண்டு கறி வந்துட்டுது.
அப்படி.
நல்ல வடிவா எண்ணெய் பிரிஞ்சு கறி நல்லா பிரண்டு வந்துட்டுது. நல்ல சூப்பராக தான் திக்கான கறியாக இருக்குது. ஓகே, கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இனி வந்து சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு ஒரு கருவாட்டு கறி, அதாவது வந்து சூடா மீன், சூடா கருவாடு, என்ன மேம், சூடா கருவாட்டு கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடவும் நான் இருந்துட்டேன். அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா வரையும் கருவாட்டு குழம்பு சட்டப்படி தான் இருக்க போகுது இன்றைக்கி. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. மெஸ்ஸியும் வந்து எழும்பின வழியா அப்படியோ நிற்கிதா, அங்கே சைக்கிளை கொண்டே விட்டுட்டு நிற்கிறார் வாசல்ல வெளியே போகிறதுக்காக. ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சாப்பாடு நல்ல கத்தரிக்காய் எல்லாம் பொரிஞ்சது நல்ல டேஸ்டாக இருக்குது கறி. கருவாடு கறி வந்து எப்பவுமே நல்ல டேஸ்ட்டு தானே. எல்லா கறியையும் விட கருவாடு கறியும் வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டு தானேன்னு சொன்னால் புட்டுக்கு வந்து இன்னும் வந்த மாதிரி இருக்கும், நல்லாவே இருக்கும். ஓகே, இதை மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் வீணா. பாய்
பாய்.
பாய் சொல்லி விடுங்க அக்கா. பாய்.